நேற்று உத்திரபிரதேசத்தில் வைத்து அண்ணாமலைக்கு பிரதமர் மோடி போட்ட உத்தரவு, இனி இருக்கு கச்சேரி. நேற்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் KashiTamilSangamam நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி, முதல்வர் யோகி, மத்திய அமைச்சர்கள் முருகன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். பாஜக மாநில தலைவர் annamalai, பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டவர்களும் இதில் கலந்து கொண்டனர். சென்னை வெள்ள மீட்பு நடவடிக்கைக்கு பிறகு annamalai மீண்டும் யாத்திரையை தொடங்கியிருந்த மறுநாளே பிரதமர் அலுவலகத்தில் இருந்து நீங்கள் KashiTamilSangamam நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என அழைப்பு வந்த காரணத்தால் உடனடியாக நேற்று நடக்க இருந்த மயிலம் வானூர் தொகுதியில் இருந்த பாத யாத்திரையை தள்ளி வைத்துவிட்டு உடனடியாக கிளம்பினார் annamalai. இப்படிப்பட்ட சூழலில் நேற்று பிரதமர் மோடியை சந்திக்க அண்ணாமலைக்கு சிறிது நேரம் கிடைத்த நிலையில் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து தெளிவாக annamalai குறிப்பிட்டிருக்கிறார். அப்போது திமுக மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கும் அதே நிலையில் அதிமுக மீதும் மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஊழல் மீதான நடவடிக்கை என்றால் ஏன் அதிமுக தலைவர்கள் மீது இல்லை என்கின்ற கேள்வி எழும் நிலை உண்டாகியிருக்கிறது. தெலுங்கானா மாநிலத்தில் நம் உழைப்பு காங்கிரஸ் கட்சிக்கு சென்றது போல் தமிழகத்தில் ஆளும் கட்சியின் மீதான எதிர்ப்பு மனநிலை அதிமுகவிற்கு சாதகமாக மாறாமல் உழைக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதை annamalai கூறியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து உடனடியாக பிரதமர் மோடி அதிமுக குறித்தும் இனி நேரடியாக விமர்சனம் வைக்கவும் ஊழல் குறித்து நேரடியாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்லவும் உத்தரவு போட்டு இருக்கிறாராம். இனி வரும் நாட்களில் தமிழகத்தில் ஊழல் புகாரில் சிக்கிய அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது நேரடியாக நடவடிக்கை இருக்கும் எனவும் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பது போன்று தமிழகத்தில் அதிமுகவை சேர்ந்த சில அமைச்சர்களும் சிறை செல்ல நேரிடலாம் என்று கூறப்படுகிறது. பிரதமர் மோடி அண்ணாமலைக்கு 3 உத்தரவுகளை போட்டிருக்கிறாரா? ஊழல் குறித்து நேரடியாக கட்சி வித்தியாசம் இன்றி தமிழக மக்களிடம் கொண்டு செல்லுங்கள். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவை வளர்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுங்கள். குறிப்பாக என் மண் என் மக்கள் யாத்திரையில் கள நிலவரத்தை நேரடியாக அனுப்பி வைக்கவும் உத்தரவு போட்டிருக்கிறாரா? எனவே இனி வரும் நாட்களில் தமிழக அரசியலில் பாஜக நேரடியாக திமுகவை எதிர்ப்பது போல் அதிமுகவையும் நேரடியாக விமர்சனம் செய்ய அதிரடியாக களம் இறங்கப் போகிறதா?
இதே ஊருக்கு 2 அமைச்சர், உங்க மாவட்டத்துக்கு 2 அமைச்சர், அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்கள் ஒரு அமைச்சர், அண்ணன் பொன்முடி அவர்கள் ஒரு அமைச்சர். சமீபத்தில் பொன்முடி அண்ணனுடைய வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு பண்றாங்க. உடனே திமுக காரன் கேட்கிறாங்க, அண்ணே மத்திய அரசு காழ்ப்புணர்ச்சி, எங்க அண்ணன் ஊழல் பண்ணிருக்காரு ஒத்துக்கிறேனே, எப்ப பண்ணாரு? 2007ல இருந்து 11 வரைக்கும் பண்ணார். அந்த கேஸை எடுத்துட்டு வந்து நீங்க 2023ல ரைடு பண்ணா இது நியாயமா தர்மமான்னு கேட்டார். திமுகவுடைய நியாயம் தர்மத்தை பாருங்க. அந்த உடன்பிறப்பு நண்பருக்கு சொன்னேன், அண்ணன் அப்படி இல்லைன்னே, இவர் ஊழல் பண்ணது 2007ல இருந்து 11 வரைக்கும் தமிழகத்தினுடைய கனிம வள அமைச்சரா இருந்தார். இதற்கு முன்பு திமுக ஆட்சி.
செம்மண் மைனிங் எங்கெல்லாம் இருக்கோ இவருக்கு பிடிச்சவங்க எல்லாம் கொடுத்து ஊழல் பண்ணார். அதான் கேஸ். ஆனா இன்னைக்கு புலனாய்வுத்துறை ரைடு பண்றது அதுக்கு இல்லைங்கன்னு. அண்ணன் பொன்முடி அவர்கள் ஒரு கம்பெனி வாங்குறாரு UAE, எங்கீங்க? துபாயில். கம்பெனியினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZT என்கின்ற பெயர். அந்த கம்பெனி பேருங்க ஐயா. நீங்க சொல்லுங்க, இங்க இருக்கிற நீங்க எல்லோருமே பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள்லாம் படிச்சுட்டு வேலைக்காக நின்று இருக்கிறீங்க. நீங்க அண்ணனுடைய பிசினஸ் மாடல் பாருங்க, பொன்முடி அண்ணன் பிசினஸ் மாடல். சில வருடங்களுக்கு முன்பு 41,57,000 ரூபாய்க்கு இந்த கம்பெனி வாங்குறாருங்க ஐயா. எங்கீங்க? துபாயில, இவருடைய பினாமி பேர்ல. சில வருடங்கள் கழித்து 2022 110 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். நான் சொல்றது நல்ல கவனமா கேளு. சில வருடங்களுக்கு முன்பு பொன்முடி அவர்கள் பினாமி மூலமாக துபாயில யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZT என்கின்ற நிறுவனத்தை 41,57,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க ஐயா. 2022 110 கோடிக்கு விற்கிறார். அப்ப புலனாய்வுத்துறைக்கு நீங்களே வெத்தலை பாக்கு வச்சு ஆராத்தி எடுத்து வீட்டுக்கு வா வான்னு சொன்னா வராமையா இருப்பாங்க.